ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் இவைகளினால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கப்பட நீங்களும் நானும் காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 6ஆம் சங்கீதம் 9வது வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் என் ஜெபத்தையும் ஏற்றுக்கொள்ளுவார், அங்கீகரிப்பார். என் ஜெபத்தை தள்ளாட விட மாட்டார், என் விண்ணப்பத்தை புறக்கணிக்க மாட்டார் என்று தாவீது இந்த இடத்தில் தான் நம்பி இருக்கிற தேவன் மீது இருக்கிற நம்பிக்கையின் அடையாளத்தை, அந்த விசுவாசத்தை அவன் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது இதை தன்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்து சொன்னாலும் சத்தியமானது அதுதான். நம் எல்லாருடைய விண்ணப்பங்களையும் நம் எல்லாருடைய ஜெபங்களையும் ஏற்றுக்கொள்ளுகிற, அங்கீகரிக்கிற, விண்ணப்பத்தின்படியே நமக்கு செய்தருளுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் நம்முடைய பட்சத்தில் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை சொல்லுகிறான் என்பதை நீங்கள் முந்தின வசனங்களிலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், ஒரு வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 7 வசனங்களையும் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது 7வது வசனம் சொல்லுகிறது, துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் என் கண்கள் மங்கி போயிற்று. ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை நான் மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன், பெருமூச்சினால் நான் இளைத்து போகிறேன். அவ்வளவு வேதனைப்பட்டு, அவ்வளவு கஷ்டப்பட்டு, அவ்வளவு பாரத்தோடு இருந்த, அவ்வளவு மன சஞ்சலத்தோடு இருந்த தாவீது இந்த 9வது வசனத்துக்கு வரும்போது சொல்லுகிறார், என் விண்ணப்பத்தை அவர் கேட்பார், என் ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் குடும்பமும் என் உலகமும் என் நண்பர்களும் என் உறவுகளும் என்னை அங்கீகரிக்காமல் போனாலும், நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என்னை அங்கீகரிக்கிற ஒரு தேவன் நான் ஆராதிக்கிற இயேசு என்று அவன் தைரியமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் என்ன விண்ணப்பத்தை, எந்த ஜெபத்தை, எந்த சூழ்நிலையிலிருந்து தேவனுடைய சமூகத்துக்கு ஏறெடுத்தாலும் உங்கள் விண்ணப்பத்தின்படியே உங்களுக்கு உதவி செய்ய, உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் கொடுக்க, உங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்கள் தேவைகளை எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். மனிதன் கைவிடுவான், குடும்பம் கைவிடும், உறவுகள் கைவிடும், நண்பர்கள் மாறுவார்கள், ஸ்தோத்திரம், நம்பினவர்கள் மறந்து போவார்கள். ஆனால் கைப்பிடித்த தேவன், தாயின் கருவிலே நம்மை கண்டெடுத்த ஆண்டவர் ஒரு நாள் நம்மை மறப்பதில்லை. நம்முடைய கண்ணீரை பார்க்கிறார், நம்முடைய வேதனையை அவர் பார்க்கிறார், நம்முடைய சூழ்நிலையை அவர் அறிகிறார். இவை எல்லாவற்றுக்கு நடுவிலும் நமக்கு நீதியும் நியாயமும் செய்ய தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். உங்கள் ஜெபத்துக்கு அவர் பதில் தருவார். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து விண்ணப்பத்தை கேட்டு ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தேவனுடைய கரத்தில் தங்கள் வாழ்க்கையை அவர்கள் விட்டு கொடுக்கிறதை அறிந்திருக்கிற தேவன் அவர்கள் ஜெபங்களுக்கெல்லாம் பதிலை கொடுத்து நீடிய சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் அவர்கள் வாழ்க்கையில் பெருக்கெடுத்து ஓட தகப்பனே நீர் உதவி செய்தருளும், கிருபை பாராட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.